வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, வெள்ளை புட்டா விற்கிறது தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே ஒரு சிம்பிளான புட்டு தான் இது. அதுவும் இலங்கை ஸ்பெஷலான வெள்ளம்மா புட்டா விற்க போகிறது அவிக்கிறேன். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. இந்த வெள்ளம்மா புட்டுக்கும் பச்சை மிளகாய் சம்பலும் ஒரு டீயும் ஒரு அவ்வளவு அருமையான ஒரு உணவு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாவு வெள்ளை மாவு வந்து, அதாவது மைதா மாவு வந்து நம்ம ஆவி கட்டி ஜலிச்சு வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து இதுக்கு இந்த மாவில் வந்து தேவையான அளவு சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சுடுதண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கணும். இந்த சுடுதண்ணியை வந்து நம்ம ஊற்றும் போது கையால் இது பண்ண முடியாது, ஒரு ஸ்பூன் வச்சு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஹாட் வாட்டர் தான், சுடுதண்ணி தான் ஊற்றணும். நிறைய ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த மாவை வந்து பிசையுங்க. புட்டு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு வாங்க. அப்போ தான் அந்த புட்டு வந்து பதமாக சாஃப்டாக இருக்கும் உறவுகளே. உண்மையாகவே அவ்வளோ அருமையாக சாஃப்டான ஒரு வெள்ளமா புட்டு வரும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் உறவுகளே. சிம்பிளான ஒரு வேலை தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஸ்பூனால் வச்சு நல்லா மாவை மசிச்சாலே புட்டு வந்து ரெடி ஆயிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மாவு வந்து நல்லா குழச்சி எடுத்துட்டேன். இப்போ பார்த்து எவ்வளவு எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள் உறவுகளே. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ உதிரி உதிரியாக வந்துச்சு. உண்மையாகவே நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இதே நம்ம கோதுமை மாவுலேயும் பண்ணிக்கலாம். அது கோதுமை மாவில் பண்ணுறது என்ன ஒரு ஒரு நாள் வீடியோவில் போடுறேன். இது வந்து மைதா மாவில் தான் போடுறது. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். குழச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நாங்கள் தேங்காய் பூ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆவி கட்டணும். அப்போ தான் அந்த தேங்காய் பூவில் இருக்கிற ஸ்வீட்னஸ் வந்து இந்த ஃபுட்டில் இறங்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நேத்துப்பட்டியில் போட்டு நல்லா அவிய வச்சுக்கலாம். ஆல்ரெடி பானையில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அவிய சூடு பண்ண வச்சுருக்கோம். இப்போ நம்ம மாவை வச்சு மூடி விட வேண்டியதுதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு வெள்ளம்மா புட்டு வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வர உறவுகளை. இதே போல் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.